ரோமர் 8ஆம் அதிகாரம் 35வது வசனம். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும். இன்னைக்கு கூட நான் அதை சொல்றேன், ஒருவேளை நம்ம நல்லா இருக்கலாம், ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, உங்களுக்கு இந்த உலகத்துல என்ன இருக்கிறது? உபத்திரவம் உண்டுன்னு. திடீர்னு ஒருவேளை அந்த உபத்திரவம் வந்துருச்சு, அதன்படி வந்து விட்டாலும், இப்ப வரைக்கும் வரல எனக்கு, நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, எந்த உபத்திரவமும் இல்லை நமக்கு. ஒருவேளை இயேசு கிறிஸ்து சொன்னபடி அந்த உபத்திரவம் வந்தாலும், வந்தா என்ன ஆகும்? வாசிங்க.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே.
நல்லா கவனிங்க. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று தன்னை குறித்து சவால் விடுகிறார். வரட்டும், எந்த உபத்திரவம் வேணாலும் வரட்டும். அந்த உபத்திரவத்துல என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். வியாகுலம், துன்பம், அடுத்து என்ன இருக்கு? பசியோ. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த செழிப்பு உபதேசத்தார்னு ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க பாத்தீங்களா? உண்மையாகவே அவர்களை போன்று மிக மோசமான சத்தியத்தை உடையவர்கள் உலகத்திலே கிடையாது. பசினா வீட்டுல சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு அர்த்தம். ஏழ்மை, தரித்திரம், வறுமை. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அவர் சொல்லுகிறார், யாருமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்ன செய்ய முடியாது. எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும், நேரிடுமா நேரிடாதா? நேரிடலாம், நேரிடாமலும் போகலாம். கண்டிப்பா நேரிட்டே ஆக வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. நேரிடவே நேரிடாது என்பதும் கட்டாயம் அல்ல. ஆக மொத்தத்துல நான் எப்படி இருக்கணும்னா, ஸ்டெப்னி வீலை எப்பயுமே எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். கார்ல பஞ்சர் ஆகுமா ஆகாதா? யாருக்குமே தெரியாது. ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஆனா நான் எப்பயுமே எப்படி இருக்கணும்? ஸ்டெப்னி வீலோட போகணும். எனக்கு இந்த சூழ்நிலை வரலாம், திடீரென்று ஒரு உபத்திரவம் வரலாம், ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், என்ன வேணாலும் மாறலாம். எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும், பசி வந்தாலும், வறுமை ஏழ்மை வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை யாராலும் பிரிக்க முடியாது. அடுத்து என்ன போட்டிருக்குன்னு, நிர்வாணமோ, துணியே இல்லைங்க. இன்னைக்கு செழிப்பு உபதேசத்தார் என்ன போச்சுட்டு இருக்கிறான் பாருங்க. கிருபையை பணமாக்குவது எப்படி? கிருபையை பணமாக்குவது எப்படி? பயங்கர ஆபத்து. நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, இது எல்லாவற்றிலும் எப்படி கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க முடியாது தெரியுங்களா? ஏன்னா நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். ஏன்னா இவை எல்லாவற்றிலும் என்னை யார் அன்பு கூறுகிறது? தேவன் அன்பு கூறுகிறார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புது. எனக்கு உபத்திரவம் வருது, எனக்கு பசி இருக்கு, என்னை ஒருத்தன் பட்டயத்தை வச்சு கொல்ல போறான், நான் நிர்வாணமா கிடக்கிறேன், உடையே இல்லை, இயேசு கிறிஸ்து என்னில் அன்பு கூறுகிறாரா? என்ன நினைக்கிறீங்க?
இயேசு கிறிஸ்து என்னில் அன்பு கூர்ந்தா எப்படிங்க நிர்வாணமா நான் இருக்க முடியும்? அன்பு கூர்ந்தா எப்படிங்க பசியோட இருக்க முடியும்? அன்பு கூர்ந்தா எப்படிங்க பட்டயத்தை வைக்க முடியும்? இதுதான் உலகத்தான் கேள்வி. உலக மனிதர்கள் இப்படி கேள்வி கேட்டுதான் உன்னை அவர் என்ன செய்ய விட மாட்டாரு, பசியா இருக்கு. ஆனா வசனம் என்ன சொல்லுது பாருங்க, நான் நிர்வாணமா இருக்கிறேன், பட்டயம் வந்தாலும் சரி, எனக்கு பசி வந்தாலும் சரி, இவற்றில் தேவன் என்னை இப்பொழுதும் அன்பு கூறுகிறார். ஆகவே நான் அவர் மேல வச்சிருக்கிற அன்பையும் பிரிக்க முடியாது, அவர் என் மேல வச்சிருக்கிற அன்பையும் பிரிக்க முடியாது. யோபு வியாதியால் அப்படியே பக்கத்துல யாராலையும் வந்திருக்க முடியாது. அவர் தட்டை வைத்து சுரண்டி கொண்டிருக்கிறார். யோபுவை கர்த்தர் நேசித்திருப்பாரா? ஆஃப்கோர்ஸ் நேசிக்கிறார். யோபு கடைசி வரைக்கும் கர்த்தரை விடவில்லை, யோபுவை கர்த்தரும் விடவில்லை. இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் பிதா நேசிக்கவில்லையா? நேசித்தார். கடைசியில சிலுவையில மரித்தாரே, காப்பாத்தியிருக்கலவா வேண்டும்? ஸ்தேவானை ஆண்டவர் நேசிக்கலையா? நேசித்தார். தயவு செய்து உலக மனிதனுடைய போதனையை பின்பற்றாதிருங்கள். உலக மனிதன் எப்பொழுதுமே அவனுடைய எண்ணங்கள் எல்லாமே உலக காரியங்கள் தான். உலகத்திற்குரியவைகளை அவர்கள் என்ன செய்வார்கள்? போதிப்பார்கள். ஏன்னா உலக தகப்பனை அடிப்படையா வச்சே போதிப்பாங்க. எந்த தகப்பனாவது பிள்ளை நிர்வாணமா இருக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? அப்ப தேவன் ஏன் ஸ்தேவானை கொல்ல விட்டார்? ஸ்தேவான் பாவியா இல்ல சாத்தானுடைய பிள்ளையா? இல்ல பேதுருவை தலைகீழாக அறைந்தார்களே, பவுலை வெட்டி கொன்னார்களே, என் நாமத்து நிமித்தம் அவன் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று அவனுக்கு நான் என்ன செய்வேன்? காண்பிப்பேன். அவனை அழைக்கும் போது இப்படி சொல்லி தான் கூப்பிட்டார், நீ ராஜாக்களுக்கு புறஜாதிகளுக்கு என் நாமத்தை அறிவிக்கிறதற்காக தெரிந்து கொண்டேன், என் நாமத்து நிமித்தம் நீ எவ்வளவு பாடுபட வேண்டும். என்ன ஆண்டவரே சொல்றீங்க? உங்களுக்காக ஊழியம் செய்தா நான் பணக்காரனால போகணும், என்ன உங்களுக்காக ஊழியம் செய்தா பாடுபடணும்னு சொல்றீங்க? உலக நம்பிக்கை வேறு, வேத நம்பிக்கை வேறு. உலகத்தான் பணத்திற்குள்ள போய் சிக்கி கிடக்கிறான். அதற்கு இயேசு கிறிஸ்து என்கிற பெயரை வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அவன் ஒரு சுவிசேஷத்தை போதித்துக் கொண்டிருக்கிறான். That's not a Christianity. Prosperity gospel is a evil gospel, satanic gospel. அப்ப நாம என்ன காஸ்பலை சொல்றோம்? Christ gospel, Jesus gospel. இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்திருக்கிறார், உனக்கு ஆண்டவர் பரலோக வாழ்வை தருவார். இந்த உலகத்துல நீ தேவனை தேடு, உனக்கு என்ன தேவையோ அது கொடுக்கப்படும். ஒருவேளை உனக்கு உபத்திரவம் வந்தாலும் சரி, ஒருவேளை நீ பணக்காரனா இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே மனரம்யமா இருக்க கற்றுக்கொள். உனக்கு உள்ளது போதுன்னு அமைதியா இருந்துக்க. ஏழ்மையா இருந்தாலும் கர்த்தரை மறுதலித்து விடாதே, தேவன் உன் மீது அன்பா இருக்கிறார். உன்னை யாராவது 4 பேர் கொல்ல வந்தாலும் சரி, கர்த்தர் மீது அன்பாயிரு. That's gospel. கர்த்தருக்காக ஜீவனை கொடுக்கவும் நீ ஆயத்தமாயிரு. That is gospel. எது செழிப்பு உபதேசம் தெரியுமா? கர்த்தரை பின்பற்றினால் நீ எப்பொழுதும் ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ கர்த்தரை பின்பற்றினால் உனக்கு நோய் வராது. நீ கர்த்தரை பின்பற்றினால் உனக்கு பாடு இருக்காது. நீ கர்த்தரை பின்பற்றினால் ஆயுசு நாட்கள் பெருகும். This is prosperity gospel. இது பைபிளில் கிடையாது. இந்த உபதேசத்தை சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் மரித்தது வீண், பேதுரு மரித்தது வீண், இவர்கள் எல்லாம் மரித்தது வீண். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை எல்லாமே வீண். தன்னைத்தானே வெறுத்து என்னை பின்பற்ற கடவன் என்கிற வார்த்தையும் ஜீரோ. என்னைத்தானே வெறுக்கல. நான் எதுக்காக வந்திருக்கிறேன்னா, ஆண்டவரை பின்பற்றினா எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறதற்காக நான் வந்திருக்கிறேன். நான் எப்படி என்னை வெறுத்து வந்து விட்டேன் என்ற அர்த்தம் வாய்ப்பே இல்லை. ரொம்ப நாம கவனமா இருக்கணும்.